Hello friends, welcome back to SRV Kalakkals. இந்த வீடியோவில் நம்ம கொரியன் ராமன் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ராமன் நூடுல்ஸ் வெளியில் நம்ம ஹோட்டலில் வாங்கினா ரொம்பவே காஸ்ட்லி. அதே மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த கொரியன் ராமன் பண்ணுறதுக்கு 2 பார் நூடுல்ஸ் எடுத்துருக்கிறேன். ஸோ 2 முட்டையும் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த 2 முட்டையும் நம்ம தண்ணியில் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ராமன் நூடுல்ஸ்க்கு எக்கை பார்த்திங்கன்னா ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது. அதாவது முக்கால் வேக்காடு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். போதும். எக் இந்த அளவுக்கு வெந்ததும் அதை அப்படியே எடுத்து குளிர்ந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். பாயில் பண்ண எக்கை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சா, அதாவது நார்மல் தண்ணியில் போட்டு வச்சா தோல் உரிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உடஞ்சி போகாமலும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டேட்டோக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கொரியன் ராமன் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வெஜிடபிள் சேர்த்து தான் பண்ணணும். ஸோ கொஞ்சம் நான் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். நான் இந்த நூடுல்ஸ்க்கு கேரட்டும் பீன்ஸும் போட்டு தான் பண்ணுறேன். ஆனால் ரெண்டையும் தனித்தனியாக தான் நம்ம வதக்கி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். கேரட் இந்த மாதிரி லைட்டாக வதங்கி டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அதே எண்ணெயில் கொஞ்சமாக பீன்ஸ் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே நீங்கள் ஆனியன், பன்னீர், பாலக் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி அது எதுவும் சேர்க்கலை. அப்படி சேர்க்குறதா இருந்தால் அந்த வெஜிடபிள்ஸையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் லைட்டாக வதங்கும் போதே இந்த மாதிரி ஒரு பிஞ்ச் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீன்ஸு வதங்கிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயை கேஸ் ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் ஒரு 4 to 5 பூண்டு பல் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு கூட 2 கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை, ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். பூண்டு லைட்டாக வதங்கினதும் அதில் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாருக்கு ஒரு ஸ்பூன் வச்சு 2 பாருக்கு 2 ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன். நீங்கள் குறவோ கூடுதலோ அதுக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சோயா சாஸ் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதிலே நம்ம நூடுல்ஸை வேக வைக்கணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக ஒரு பாருக்கு நம்ம 1 to 1.5 cup தண்ணி ஊற்றுவோம். பட் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றணும். ஏன்னா இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப்பியாக தான் இருக்கணும். அதாவது 1.5 to 2 cup தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 பார்னால 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூடவே நம்ம மேகி மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ண மாட்டோம். பட் இதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பிஞ்சுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
மேகி மசாலாவும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இந்த நூடுல்ஸ் வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணும், கருப்பு எள்ளு சேர்க்கக்கூடாது. அப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் ஒரு தட்கா பேன் வச்சு அதில் ஒரு 2 to 3 spoon oil சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் அதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 4 to 5 பூண்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ரை பண்ண பூண்டை அந்த ஆயிலோடையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சிங் கூட சேர்த்துக்கலாம். ஆயிலில் இந்த மாதிரி கார்லிக்கை நம்ம ஃப்ரை பண்ணி சேர்க்கும்போது இந்த கொரியன் ராமன் பார்த்திங்கன்னா தனி ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். கார்லிக் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொரியன் ராமனுக்குள்ளே மிக்சிங் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நூடுல்ஸும் நல்லா பாயில் ஆகிட்டு சூப்பியை தனியாக நூடுல்ஸை தனியாக நம்ம பிரித்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அதனால தான் ஆல்ரெடியே சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராமன் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணும்னு. இந்த Korean ramen noodles, noodles stock, அப்புறம் வெஜிடபிள்ஸ், எக்கு எல்லாமே சேர்த்து தான் சாப்பிடணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நூடுல்ஸ் தனியாக, வேக வச்ச தண்ணி தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சிங் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொரியன் ராமன் நூடுல்ஸ் பார்க்குறது தான் கொஞ்சம் டஃப் மாதிரி தெரியும், பட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற நூடுல்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நூடுல்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கிண்டவோ கிளறவோ எதுவுமே பண்ணக்கூடாது. ஜஸ்ட் மேலால் அப்படி போட்டு விட்டுறணும். இதுக்கு மேலே நம்ம சாட்டே பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீன்ஸ் கேரட் கூட நீங்கள் பாலக், பன்னீர், அப்புறம் மஷ்ரூம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கணும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற எக்கை இந்த மாதிரி ரெண்டாக டிவைட் பண்ணி அதையும் மேலே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக் இந்த மாதிரி முக்கால் பாகம், அதாவது முக்கால் வேக்காடு வெந்திருந்தால் போதும். நல்லா ஃபுல் பாயிலாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங் ஆனியனோட இந்த க்ரீன் போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே போட்டுக்கலாம். ஒயிட் பார்ட் தேவையில்லை. கடைசியாக கொஞ்சமாக வெள்ளை எள்ளு இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சுட சுட சூப்பியாக இந்த கொரியன் ராமன் நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கிட்ஸ் மட்டும் இல்லை, ஹஸ்பண்ட் அப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரே ஒரு பார் போட்டு கொஞ்சமாக பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கோங்க. இது என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ் கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சரியாக வந்துடும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அதனால தான் எங்கள் வீட்டில் பசங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அடிக்கடி நான் பண்ணுவேன். பட் இந்த கொரியன் ரோமன்ஸ் இப்போது இன்ஸ்டண்ட்டாகவே நமக்கு கிடைக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் டேஸ்ட்லெஸ்ஸாகவும் இருக்குது.
ஸோ கடையில் வாங்கி கஷ்டப்படாமல் இந்த மாதிரி வீட்டிலே நம்ம பண்ணால் கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நாங்கள் ரீசெண்டாக வெக்கேஷனுக்கு மலேசியா போயிருந்தோம். அந்த vlog-ஐயும் ஆல்ரெடி நான் 3 பார்ட் அப்லோட் பண்ணியாச்சு. செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் மலேசியாவில் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் பண்ணுறதுக்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.